பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு தலைவர் armstrong கொலை வழக்குல இதுவரைக்கும் 8 பேரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இவங்க உண்மையான கொலையாளிகள் இல்லை அப்படின்னும், கொலையில சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டி விட்டவர்கள் அப்படின்னும் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவிச்சிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு தலைவர் armstrong நேற்று இரவு மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செஞ்சிருக்க ஒரு சம்பவம் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கு. முன்னதா இந்த ஒரு சம்பவம் குறித்து செம்பியம் போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. 10 தனிப்படைகள் அமைத்து தப்பிச் சென்ற கொலையாளிகளை தேடி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இந்த விவகாரத்துல 8 பேர் போலீசார்கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட தீவிர விசாரணையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில போலீசாரிடம் சரணடைந்தவர்கள் உண்மையான கொலையாளிகளே இல்லை அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்கதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. armstrong உடல் வைக்கப்பட்டிருக்க ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வந்த திருமாவளவன் armstrong குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொலையாளியின் பின்னணியில் இல்ல உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும்னு கேட்டிருக்காரு. armstrong கொலை வழக்குல சரணடைந்தவர்கள் உண்மையான கொலையாளிகளே இல்லை, கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரணடைந்துள்ளவர்களை கைது செய்து விட்டோம் என்று புலன் விசாரணையை நிறுத்திக் கொள்ளக்கூடாது. உண்மையான குற்றவாளிகள், தூண்டிவிட்டவர்கள் மீது நடவடிக்கை தேவைன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவரது உடல் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்க உள்ளோம். அவரது உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலக வளாகத்தில் நல்லடக்கம் செய்ய பகுஜன் சமாஜ் கோரிக்கை விடுத்திருக்காங்க. விசிகாவும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறது. எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.